ஏங்க, தண்ணி கேன் போடுறவங்களுக்கு நேற்று நைட்டே கால் பண்ணி சொல்லிட்டேன், இன்னும் கொண்டு வரல. சாப்பாடு வைக்கிற கூட இப்போ தண்ணி இல்லை. ஏன் தான் இப்படி பண்றாங்களோ? ச்சே.
சரி வெயிட் பண்ணுமா, நான் கால் பண்ணி கேட்குறேன்.
சரி, நீங்க என்னன்னு கால் பண்ணி கேளுங்க.
ஹலோ தம்பி, வீட்டில் தண்ணி இல்லை, கால் பண்ணியும் தண்ணி கொண்டு வரல. தண்ணி கொண்டு வர முடியுமா முடியாதா?
அண்ணா சாரிண்ணா, எக்ஸாம் டைம்ண்ணா, அதனால தாண்ணா தண்ணி கொண்டு வர முடியல.
சரிப்பா, அப்போ நான் வேற எங்கேயாச்சும் தண்ணி வாங்கிக்கிறேன்.
அண்ணா வேணாண்ணா, ஈவினிங்குள்ளே நான் எப்படியாவது ரெடி பண்ணி கொண்டு வந்துடுறேன்.
சரிப்பா தம்பி, நீ ரிஸ்க் எடுக்க வேணாம். உன் சுச்சுவேஷன் என்னன்னு எனக்கு புரியுது. நானும் ஒரு காலத்தில் இந்த நிலமையில தான் இருந்தேன். அதே நிலமை தான் இந்த பையனுக்கும்.
எங்க கால் பண்ணீங்களா? என்ன சொன்னா?
ஆ.
அம்மா, என்ன யோசிச்சுட்டு உட்காந்துருக்கீங்க?
ஒன்றும் இல்லைம்மா, ஒரு 6 வருஷத்துக்கு முன்னாடி என்ன பார்க்குற மாதிரியே இருந்துச்சு அந்த பையன் பேசுனது. நான் அப்போ அன்னைக்கு நல்ல ஹார்ட் ஒர்க் பண்ணதுனால தானே இப்போ நான் நல்ல நிலைமையில இருக்கேன். அந்த பையன் ஒரு நாள் நல்லா வளருவான். அவனோட ஹார்ட் ஒர்க்குக்கு நல்ல லைஃப் கிடைக்கும்.
ச்சே, இவ்வளோ இருக்குல்ல, இதெல்லாம் யோசிக்காம நிறைய நாள் அந்த பையனை திட்டிருக்கேங்க. இப்போதான் புரியுது. சரி, நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க. ஹார்ட் ஒர்க் பண்ணுற எல்லாருமே ஒரு நாள் நம்மள மாதிரி நல்ல லைஃப் லீட் பண்ணுவாங்க.